ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒவ்வொரு மாதமும் கிரகங்களின் நிலைகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் நிகழும் கிரக பெயர்ச்சிகளால் பல மங்களகரமான யோகங்கள் உருவாக உள்ளன. இந்த யோகங்களால் டிசம்பர் மாதமானது மேசராசி முதல் மீனராசி வரையிலான பன்னெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளதா? கீழே பன்னெண்டு ராசிக்காரர்களும் டிசம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகிறார்கள் என டிசம்பர் மாத ராசி பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதத்தில் தொழில் ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை தொடர்பான வெளியூர் பயணங்களால் நல்ல வெற்றி கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடனான உறவு மிகவும் சிறப்பாக இருக்காது. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே ஈர்ப்பு குறையும். சம்பாதிக்கும் பணத்தை சேமிக்க முடியாமல் மிகுந்த மன அழுத்தத்திற்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை தொற்று மற்றும் கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கலாம். பொதுவான பலன்கள். தனுசு ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை டிசம்பரில் நன்றாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் மூலம் உங்கள் பணிக்கு நல்ல ஊதியம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் யோசனைகள் மற்றும் புதுமையான கருத்துகள் அலுவலக நிர்வாகத்தால் மிகவும் மதிக்கப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆன்சைட் வாய்ப்புகளை பெறலாம். தொழில் தொடங்கும் நோக்கத்தில் இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் உங்கள் திட்டத்தை சிறிது காலத்திற்கு ஒத்தி வைக்கவும். ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் வாடிக்கையாளர்களுடன் பழகும் போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். கூட்டு தொழிலில் வாடிக்கையாளர்களிடமிருந்து தரமான தீர்வு கிடைக்கும். உங்களது நிதி நிலை மிகவும் மேம்படும். இந்த நேரத்தில் காதலர்கள் தங்கள் துணையுடன் சில முரண்பாடுகளை சந்திக்க நேரிடும். உங்கள் துணை உங்களை எரிச்சலூட்டும் போது உங்கள் சிரிப்பு முகத்தை காட்டுவது நல்லது. திருமணமான தம்பதிகளுக்கு சில முக்கியமான இடங்களுக்கு செல்ல இது ஒரு அற்புதமான நேரம். திருமணமான தம்பதிகள் ஒருவருக்கொருவர் நல்ல பிணைப்பை காட்டுவார்கள். தனுசு ராசிக்காரர்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பேணுவார்கள். தனுசு ராசி மாணவர்கள் கல்வியில் சாதனைகளை புரிய இந்த மாதம் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். குடும்ப உறவு. இந்த மாதம் காதலர்களுக்கு ஒத்த கருத்துகள் இருக்க வாய்ப்பில்லை. முரண்பட்ட கருத்துகள் காரணமாக உறவில் சில சச்சரவுகள் சந்திக்கலாம். அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் நடந்து கொள்வதன் மூலம் நல்லுறவை பராமரிக்க இயலும். கணவன் மனைவி ஒன்றாக பணியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் உறவை வலுப்படுத்தி கொள்ள முடியும். பரஸ்பரம் அன்பை பகிர்ந்து கொள்ள முடியும். இந்த மாதம் உங்கள் பிள்ளைகளுடன் அதிக அளவில் கருத்து வேறுபாடுகள் காணலாம். அதன் காரணமாக நிறைய சச்சரவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண புதன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். நிதிநிலை. இந்த மாதம் உங்கள் பொருளாதார நிலை ஏற்றமுடன் காணப்படும். நீங்கள் உங்கள் வரவு செலவுகளை திட்டமிட்டு கவனமாக மேற்கொள்வதன் மூலம் ஆதாயம் காணலாம். கணிசமான பணத்தை சேமிக்கவும் செய்யலாம். ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து நீங்கள் லாபம் காண்பீர்கள். அதன் மூலம் உங்கள் நிதிநிலை மேம்படும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு நிதி ரீதியாக உதவி புரியலாம். அதன் மூலம் நீங்கள் பலன் பயன் அடையலாம். அவர்களின் ஆதரவு மிகவும் திறன்பட சேமிக்கவும் உங்கள் நிதி இலக்குகளை அடையவும் உதவுவதில் முக்கிய பங்கு வகிக்கும். மேலும் அவர்களின் ஆதரவு உங்கள் நிதி சார்ந்த முடிவுகளை எளிதாக எடுக்க உதவும். உங்கள் நிதிநிலை மேம்பட சனி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த மாதம் அனுகூலமான மாதமாக இருக்கலாம். பணியிட சூழல் உங்களுக்கு இதம் தரும் வகையில் இருக்கும். சக பணியாளர்களுடனான உறவு சிறப்பாக இருக்கும். உங்கள் தனிப்பட்ட யோசனைகள் மற்றும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். பணியிடத்தில் உங்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். இந்த மாதம் ஆன்சைட் வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீர்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் தொழில்முறை உறவுகளை வளர்க்கவும் வாய்ப்புகள் உதவியாக இருக்கும். உற்பத்தி துறையில் பணிபுரியும் தனுசு ராசிக்காரர்கள் ஊதிய உயர்வு பெற கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் உங்கள் அலுவலக நிர்வாகம் உங்கள் லட்சியங்களுக்கு ஆதரவாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். மேலும் உங்கள் முன்னேற்றத்திற்கு அவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஐடி அல்லது ஐடிஇஎஸ் துறைகளில் பணிபுரிந்தால் கணிசமான வெற்றியை அனுபவிப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்கள் சம்பள உயர்வு கிடைக்கலாம். நீங்கள் சிறப்பாக பணியாற்றி மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். ஆசிரியர் தொழிலில் ஈடுபட்டுள்ள தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்புக்கான அங்கீகாரத்திற்காக காத்திருக்கும் போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சிறிது தாமதம் ஏற்பட்டாலும் அமைதியான நடத்தையை பேணுவது முக்கியம். ஏனெனில் இறுதியில் அங்கீகாரமும் வெற்றியும் உங்களை தேடி வரும். இந்த மாதம் மருத்துவர்கள் தங்கள் உத்தியோகத்தில் சாதகமான கட்டத்தை காணலாம். நீங்கள் பாராட்டுகளை பெறுவீர்கள். கூடுதலாக உங்கள் ஊதியத்தில் அதிகரிப்பு இருக்கும். வழக்கறிஞர் தொழிலில் பணிபுரியும் தனுசு ராசிக்காரர்கள் நீதிமன்றத்தில் தங்கள் வாதங்களை முன்வைக்கும் போது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் விரும்பும் அளவிற்கு உங்கள் முன்னேற்றம் இல்லை என்று நீங்கள் உணரலாம். ஆனால் உங்கள் கடின உழைப்பு எதிர்காலத்தில் பலன்களை தரும் என்பதில் உறுதியாக இருங்கள். ஊடகம் மற்றும் சினிமா துறையில் ஈடுபடுபவர்கள் இந்த மாதம் தங்கள் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க சாதகமான திருப்புமுனையை எதிர்பார்க்கலாம். நீங்கள் அங்கீகாரத்தையும் பாராட்டையும் பெறுவீர்கள். தொழிலில் உங்கள் நிதிநிலை மேம்படுத்துவீர்கள். ஒட்டுமொத்தமாக பல்வேறு துறைகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கைக்குரிய வாய்ப்புகள் மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்கலாம். உத்தியோகத்தில் மேம்பட புதன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். தொழில் தொழில் செய்யும் தனுசு ராசி அன்பர்கள் வாடிக்கையாளர்களை கையாளும் போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் மூலம் உங்களுக்கு வரவேண்டிய வருமானத்தில் தாமதங்கள் இருக்கலாம். கூட்டு தொழிலை இந்த மாதம் மேற்கொள்ள வேண்டாம். உங்கள் வணிக வளர்ச்சிக்கு மூன்றாம் நபர் ஆலோசனையை பெற வேண்டாம். ஆரோக்கியம். இந்த மாதம் உங்கள் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் நன்றாக இருக்கலாம். உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் தலைவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து போகலாம். மருத்துவ சிகிச்சை மூலம் அவை குணமாகலாம். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சுக்கிரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் கல்வியில் வெற்றிக்கான கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டும். விடாமுயற்சி மூலம் தேர்வுகளை சிறப்பாக எழுதி அதிக மதிப்பெண்களை பெற முடியும். ஆசிரியர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். அவர்களின் ஆதரவு உங்களை வெற்றி பாதை நோக்கி அழைத்து செல்லும். முதுகலை கல்வியில் இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் ஆசிரியர்களின் உதவியால் கல்வியில் சாதனை படைக்கலாம். ஆராய்ச்சி கல்வியில் இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் ஆய்வறிக்கைக்கு ஒப்புதல் பெற காத்திருக்க வேண்டும். கூடுதல் அறிவை பெறுவதற்கான நேரம் இது. தாமதத்துடன் சிறு தடைகளை சந்தித்து வெற்றி பெறுவீர்கள். கல்வியில் சிறந்து விளங்க பிருகஸ்பதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.